வணக்கம், மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். கடந்த நான்கு ஆண்டுகளில் மத்திய அரசு எட்டு கோடி புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கள்ளச்சாராய உயிரிழப்பு மற்றும் அரசியல் படுகொலை ஆகியவற்றால் திமுக அரசு ஷெட்யூல்டு வகுப்பு மக்களின் கோபத்திற்கு ஆளாகியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் உற்பத்தி செய்யப்படும் பால் அனைத்தையும் ஆவின் நிறுவனம் மூலம் கொள்முதல் செய்ய ஆலோசிக்கப்பட்டு வருவதாக பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். பத்திரப்பதிவு மூலம் தமிழக அரசு ஒரே நாளில் இருநூற்று இருபத்து நான்கு கோடியே இருபத்து ஆறு லட்சம் ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளது. இந்தியா ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது மற்றும் கடைசி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று ஹராரேயில் நடைபெறவுள்ளது. இனி விரிவான செய்திகள். கடந்த நான்கு ஆண்டுகளில் மத்திய அரசு எட்டு கோடி புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மும்பை கோரேகான் புறநகரில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் புதிய திட்டங்களை தொடங்கி வைத்து பேசிய அவர், வேலைவாய்ப்பு குறித்த சமீபத்திய இந்திய ரிசர்வ் வங்கியின் அறிக்கையை சுட்டிக்காட்டினார். நாட்டில் வேலையின்மை நிலவுவதாக தவறான தகவல்களை பரப்பியவர்கள் தற்போது அமைதியாக இருப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். நாட்டிற்கு தற்போது திறன் மேம்பாடு மற்றும் வேலைவாய்ப்பு மிகவும் அவசியம் என்றும் அதனை உருவாக்கும் வகையில் அரசியல் செயல்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். நாட்டின் ஸ்திரத்தன்மைக்கும் வளர்ச்சிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு முக்கியத்துவம் அளிப்பதாகவும், எனவே மூன்றாவது முறையாக பதவியேற்றுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி அரசை சிறு மற்றும் பெரிய முதலீட்டாளர்கள் வரவேற்பதாகவும் பிரதமர் பெருமிதத்துடன் கூறினார். மும்பையில் நேற்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பிரதமர் இந்திய பத்திரிகை சங்கத்தின் புதிய கட்டிடத்தை திறந்து வைத்து பேசினார். மக்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்தும் அரசுக்கு ஆதரவாக ஊடகங்கள் செயல்பட வேண்டும் என்று அப்போது அவர் கேட்டுக் கொண்டார். மத்திய அரசு மேற்கொண்டுள்ள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு முன்முயற்சிகளை உலக நாடுகள் பாராட்டுவதாகவும், இதுபோன்ற முன்முயற்சிகளை மிகப்பெரிய இயக்கமாக மாற்ற ஊடகங்கள் அரசுக்கு உதவ வேண்டும் என்றார். வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் அரசின் முயற்சிகளுக்கு பக்கபலமாக ஊடகங்கள் திகழ வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இந்தியாவில் உள்ள பல்வேறு ஊடகங்கள் டிஜிட்டல் பதிப்பை கொண்டுள்ளதை சுட்டிக்காட்டிய திரு நரேந்திர மோடி, சர்வதேச பிரச்சினைகளில் இந்தியாவின் நிலைப்பாட்டை தெரிவிக்க சர்வதேச மொழிகளிலும் பதிப்புகளை தொடங்க வேண்டும் என்று பத்திரிகை நிறுவனங்களை கேட்டுக் கொண்டார். உணவு பதப்படுத்துதல் தொழிலில் உள்ள ஏராளமான வாய்ப்புகளை இந்திய நிறுவனங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மத்திய உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் திரு சிராக் பாஸ்வான் கூறியுள்ளார். புதுதில்லியில் நேற்று உணவு பதனிடுதல் துறையின் எதிர்கால திட்டங்கள் குறித்து நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், புதுதில்லியில் வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள உணவு பதப்படுத்தும் தொழில் குறித்த சர்வதேச மாநாட்டில் பங்கேற்குமாறு நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுத்தார். உணவுத்துறையில் உலகளவில் மேற்கொள்ள வேண்டிய சீர்திருத்த நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள உலக உணவு ஒழுங்காற்று உச்சிமாநாட்டிலும் இந்திய நிறுவனங்கள் பங்கேற்க வேண்டும் என்று அமைச்சர் கேட்டுக் கொண்டார்.
கள்ளச்சாராய உயிரிழப்பு மற்றும் சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை ஆகியவற்றால் தமிழக அரசு ஷெட்யூல்டு வகுப்பு மக்களின் கோபத்திற்கு ஆளாகியுள்ளதாக தகவல் ஒலிபரப்பு இணை அமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். நேற்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் ஷெட்யூல்டு வகுப்பைச் சேர்ந்தவர்கள் என்று கூறியுள்ளார். மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகமாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவம் மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு மிகவும் மோசமான நிலையில் இருப்பதை எதிரொலிப்பதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழகத்தின் பல்வேறு ஊராட்சிகளில் ஷெட்யூல்டு வகுப்பைச் சேர்ந்த தலைவர்கள் நாற்காலியில் கூட அமர முடியாத நிலை உள்ளதாகவும், இதுகுறித்து திமுகவின் கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆய்வு நடத்தி அறிக்கை வெளியிட்டுள்ளதாகவும் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உற்பத்தி செய்யப்படும் பால் அனைத்தையும் ஆவின் நிறுவனம் மூலம் கொள்முதல் செய்ய ஆலோசிக்கப்பட்டு வருவதாக பால் வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டத்தில் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தின் வளர்ச்சித் திட்டங்கள் குறித்து நேற்று நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்திற்குப் பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். மாநிலத்தில் நாளொன்றுக்கு இரண்டு கோடியே இருபத்தைந்து லட்சம் லிட்டர் பால் உற்பத்தி செய்யப்படுவதாகவும், இதில் நாற்பது சதவீதத்தை உற்பத்தியாளர்கள் தங்களது பயன்பாட்டிற்கு எடுத்துக்கொண்டு எஞ்சிய பாலை மட்டுமே விற்பனைக்கு அனுப்புவதாக கூறினார். இதில் முப்பத்தாறு லட்சம் லிட்டர் பால் மட்டுமே ஆவின் நிறுவனம் மூலம் கொள்முதல் செய்யப்படுவதாகவும், மீதமுள்ள பாலை தனியார் நிறுவனங்கள் கொள்முதல் செய்வதாகவும் அவர் தெரிவித்தார். விவசாயிகளிடமிருந்து அனைத்து பாலையும் ஆவின் நிறுவனமே கொள்முதல் செய்து அதை தமிழகத்தின் தேவைக்கு போக மீதமுள்ளவற்றை வெளிமாநிலத்திற்கு அனுப்ப முடியுமா என்பது குறித்து ஆய்வு செய்து வருவதாகவும் அமைச்சர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்தவொரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி. ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை. பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள். டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது.
பத்திரப்பதிவு மூலம் தமிழக அரசு ஒரே நாளில் இருநூற்று இருபத்து நான்கு கோடியே இருபத்து ஆறு லட்சம் ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளது. நேற்று முன்தினம் ஒரே நாளில் மாநிலத்தில் இதுவரை இல்லாத அளவாக இருபதாயிரத்து முன்னூற்று பத்து ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை வெள்ளக்கல் இந்திரா நகர் பகுதியில் டெங்கு காய்ச்சலுக்கு கட்டிடத் தொழிலாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளதை அடுத்து அப்பகுதியில் சுகாதாரத்துறையினர் தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். பொதுமக்களுக்கு காய்ச்சல் பரிசோதனைகளை மேற்கொண்ட சுகாதாரத்துறையினர் அனைத்து வீடுகளிலும் மருந்துகளை தெளித்து சுற்றுப்புறத்தை சுகாதாரமாக வைத்திருக்க பொதுமக்களுக்கு அறிவுறுத்தினர். தேவையற்ற பொருட்களில் தண்ணீர் தேங்காமல் பார்த்துக் கொள்ளுமாறும் பொதுமக்களை சுகாதாரத்துறையினர் கேட்டுக் கொண்டனர்.
சென்னை சென்ட்ரல் கூடூர் ரயில் பாதையில் கொருக்குப்பேட்டை பேசின் பிரிட்ஜ் இடையே ரயில் பாதை பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள உள்ளதால் புறநகர் மின்சார ரயில் சேவையில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. கும்மிடிப்பூண்டியிலிருந்து இரவு பத்து முப்பது மணிக்கு புறப்படும் மின்சார ரயில் நாளை முதல் வரும் பதினேழாம் தேதி வரை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு பதிலாக கடற்கரை ரயில் நிலையத்திற்கு திருப்பிவிடப்படுவதாகவும் தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அதேபோல் சென்னை மூர் மார்க்கெட் வளாகத்திலிருந்து ஆவடிக்கு இரவு பதினொன்று நாற்பது மணிக்கு இயக்கப்படும் மின்சார ரயில் நாளை முதல் மூன்று நாட்களுக்கு கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து இரவு மணி பதினொன்று நாற்பத்தைந்துக்கு இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். அமெரிக்காவில் பென்சில்வேனியா மாகாணத்தில் முன்னாள் அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கலந்து கொண்ட பொதுக்கூட்டத்தில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதை அடுத்து ட்ரம்ப் பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார். ஜி ஏழு நாடுகளின் வர்த்தக அமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் நாளை இத்தாலி புறப்பட்டுச் செல்கிறார். ஜம்மு காஷ்மீரில் இருநூறு அடி பள்ளத்தில் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர், நான்கு பேர் படுகாயமடைந்தனர். அசாம் மாநிலத்தில் மழை மற்றும் வெள்ளத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தொன்னூற்று ஒன்றாக அதிகரித்துள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்தியதாக மாவோயிஸ்டுகள் நான்கு பேர் மீது தேசிய புலனாய்வு முகமை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. தமிழகத்தில் பொதுத்துறை பணிகளை மேற்கொள்ளும் ஒப்பந்ததாரர்களுக்கான பொதுவான விலைப்பட்டியலை சென்னையில் நேற்று பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு வெளியிட்டார். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்தக்கோட்டை அருகே உள்ள மெய்யூர் ஊராட்சியில் மலைவாழ் மக்கள் நாற்பத்தி ஏழு பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை மாவட்ட வருவாய்த்துறையினர் வழங்கினர். நாகர்கோவிலிருந்து தாம்பரத்திற்கு இன்று மாலை மணி நான்கு முப்பத்தைந்துக்கு புறப்பட வேண்டிய அதிவிரைவு ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். இந்தியா ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது மற்றும் கடைசி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறவுள்ளது. ஹராரேயில் நடைபெறவுள்ள இப்போட்டி மாலை மணி நான்கு முப்பதுக்கு தொடங்குகிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற நான்காவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பத்து விக்கெட் வித்தியாசத்தில் ஜிம்பாப்வேயை வென்றது. ஹங்கேரியில் வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஒலிம்பியாட் செஸ் போட்டியில் இந்தியாவின் சார்பில் குகேஷ், பிரக்னானந்தா உள்ளிட்ட முன்னணி செஸ் வீரர்கள் பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கடந்த நான்கு ஆண்டுகளில் மத்திய அரசு எட்டு கோடி புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கள்ளச்சாராய உயிரிழப்பு மற்றும் அரசியல் படுகொலை ஆகியவற்றால் திமுக அரசு ஷெட்யூல்டு வகுப்பு மக்களின் கோபத்திற்கு ஆளாகியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் உற்பத்தி செய்யப்படும் பால் அனைத்தையும் ஆவின் நிறுவனம் மூலம் கொள்முதல் செய்ய ஆலோசிக்கப்பட்டு வருவதாக பால் வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார்.
பத்திரப்பதிவு மூலம் தமிழக அரசு ஒரே நாளில் இருநூற்று இருபத்தி நான்கு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளது. இந்தியா ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது மற்றும் கடைசி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று ஹராரேயில் நடைபெறவுள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.